Bhavani அருகே வெட்டப்பட்ட மரங்களுக்கு பதிலாக ஊராட்சி கோட்டை சித்தோடு புறவழி தேசிய சாலையில் காளிங்கராயன் பாளையத்தில் நடைபயிற்சி மேற்கொள்ளும் தன்னார்வலர்கள் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிற்கு 1 லட்சம் பல வகையான மரங்களை நடும் முயற்சியினை மேற்கொண்டுள்ளனர். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைப் போலவே ஈரோடு மாவட்டத்திலும் தற்போது வெப்பம் 100 டிகிரிக்கு மேல் அதிகமாகி வருகிறது. இந்நிலையில் மாவட்டம் பவானி அருகே கடந்த ஆண்டு தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்க பணிக்காக அம்மாப்பேட்டை பவானி சித்தோடு சாலையோரத்தில் உள்ள பல்வேறு வகையான மரங்களை தேசிய நெடுஞ்சாலை துறையினர் அகற்றினர். இதனால் ஈரோடு மாவட்டத்தில் வெப்பத்தின் தாக்கம் அதிகமானதால் பொதுமக்கள் மிகவும் அவதிப்பட்டு வருவதை கருத்தில் கொண்டு காளிங்கராயன் பாளையத்தில் காலை மாலை நேரங்களில் நடைபயிற்சி மேற்கொள்ளும் தன்னார்வலர்கள் சார்பில் தேசிய நெடுஞ்சாலையின் இருபுறங்கள் மற்றும் புறவழி தேசிய நெடுஞ்சாலைகளில் மரக்கன்றுகளை நட்டனர். இப்பணி சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு கோவை சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் இருபுறமும் மற்றும் புறவழி சாலையான சித்தோட்டில் இருந்து காளிங்கராயன் பாளையம், எலவுமலை, காடையாம்பட்டி வழியாக ஊராட்சி கோட்டை செல்லும் புறவழி தேசிய நெடுஞ்சாலையிலும் வேம்பு, அரசு, நீர் மருது, நாவல், இலுப்பை, புங்கன் உள்ளிட்ட பல்வேறு வகையான மரக்கன்றுகளை நடுகின்றனர். இதேபோல் பொதுமக்களுக்கும் மரக்கன்றுகளை வழங்கினர். தொடர்ந்து தேசிய நெடுஞ்சாலையில் நடப்படும் மரங்கள் அனைத்தும் காளிங்கராயன் நடைபயிற்சி செய்யும் தன்னார்வலர்களால் தொடர்ந்து பராமரிக்கப்படும் எனவும் தெரிவித்தனர்.